Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க. பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி சோல்டரும் கழுத்து அகலத்தையும் வச்சிங்க அப்படின்ட்டு. நம்ம இப்போ வந்து பாடியிலேருந்து நேரடியாக எடுத்த அளவு பார்த்திங்கன்னா 14 இன்ச்சுங்க. இதை வந்து ரெண்டால் வகுக்கும்போது நமக்கு 7 இன்ச்சு வரும். இந்த அளவு இது பார்த்திங்கன்னா ஆஃப் சோல்டர். இந்த அளவை வந்து நம்ம எப்போ யூஸ் பண்ணணும்? காலர் நெக்கோ இல்லை போட் நெக்கோ வைக்கும்போது மட்டும் நம்ம இதை யூஸ் பண்ணணுங்க. நம்ம இப்போ பின்னாடி வந்து இறக்கமாக, முன்னாடியும் டீப்பாக இறக்கமாக வைப்போம். அப்போ வந்து என்ன கால்குலேஷன் பண்ணணுன்னா, இப்போ அந்த 7 இன்ச்சை ஆஃப் சோல்டர் இருக்குது பார்த்திங்களா, அதை அப்படியே எடுத்து ரெண்டால் நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டால் கழிச்சுக்கணுங்க. கழிக்கும்போது நமக்கு என்ன வருது? 5 இன்ச் வருது. இதுதாங்க நமக்கு சோல்டர். இதுதான் நம்ம சோல்டராக வைக்கிற அளவு. இந்த சோல்டர்லேருந்து நீங்கள் கழுத்தோட வெட்டு பகுதியையும் சோல்டரையும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேங்க. இதுலேயே நமக்கு தையலுக்கும் உண்டான அளவு கிடச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்த அந்த 5 இன்ச்சை ரெண்டால் வகுக்கும்போது நமக்கு 2.5 இன்ச்சு வருது. இதிலிருந்து ஒரு 1/4 இன்ச்சை நீங்கள் மைனஸ் பண்ணிக்கங்க. அப்போ எவ்வளோ வருது? 2.25 இன்ச்சு வருதுங்க. இதுதான் நம்மளோட கழுத்து வெட்டு பகுதி. நம்ம கழுத்து அகலம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் இது. இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். இந்த ஃபார்முலாவை நீங்கள் எழுதி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இதையும் யூஸ் பண்ணி தாங்க பார்க்குறேன், இதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இப்போ கழுத்தோட வெட்டு பகுதியை கண்டுபிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு சோல்டர் வைக்கணும் பார்த்தீங்களா, அதுக்கு அப்போ நம்ம அந்த சோல்டர்லேருந்து இப்போ கழுத்து வெட்டு பகுதியை கழிக்கும்போது மீதி எவ்வளோ வருது? 2.75 வருது. அந்த 2.75 நம்ம அப்படியே வைக்க முடியாது. அந்த அதிலிருந்து நமக்கு 3/4 இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும். நம்ம கழுத்து சோல்டர் ஜாயின் பண்ணும்போது அந்த 3/4 இன்ச்சு போயிடும். அந்த 3/4 இன்ச்சை நீங்கள் கழிச்சது போக நமக்கு எவ்வளோ வருது? 2 இன்ச்சு வருதுங்க. அதுதான் நமக்கு சோல்டராக நம்ம வச்சுக்கணும். கழுத்து வெட்டு பகுதி வந்து 2.25ஆகவும் சோல்டர் 2 இன்ச்சாகவும் மீதி இருக்கிறது நமக்கு தையலுக்கு போயிடும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தெரிஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா கழுத்து வெட்டு பகுதி 2.25ம் சோல்டர் 2 இன்ச்சும் மீதி இருக்கிற 3/4 இன்ச்சு தையலுக்கு போயிருங்க. இது ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி நீங்கள் கால்குலேஷன் போட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பாய்.